கர்ம வினை வியாதிகள், கர்ம வினை இதை போக்குவதற்கான மூலிகை குளியல். இந்த கர்மா அப்படின்றது ஆன்மாவுக்குள் பதிந்திருக்கும் ஒரு ரெஜிஸ்டர். ஒரு கர்மாவை தீக்கிறதுக்கு போகிறதுக்கு கூட தடை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உடைக்கக்கூடியவர் தான் இந்த பொடி. கர்மாவில் நிறைய டிசீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போகவே போகாது. எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த வியாதி அவங்கள விட்டு போகாது. போகிற மாதிரி இருக்கும், திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வியாதிகள் நாள் பட்ட பார்த்திங்கன்னா வீட்டில் பெட்சிக்காக இருப்பாங்க. வாரம் ஒரு முறை இந்த மாதிரி நம்ம கலக்கி வச்சுட்டு பக்கெட்டில் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் குளித்தாலே போதுமான விஷயம். திருஷ்டி, ஆகாய திருஷ்டி, தர்ம திருஷ்டி, எந்த திருஷ்டியாக இருந்தாலும் விலகி போகும். ஆன்மாவில் ஒளிந்து கொண்டு பல நல்ல விஷயமும் செய்யும், பல கெட்ட விஷயமும் செய்யக்கூடிய அந்த கர்மாவை நம்ம கெட்ட விஷயம் மைனஸ் இருக்குல்ல, அதை தூக்கி கலைந்து எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பவுடருக்கு உண்டு. இதுதான் மகா மூலிகைகள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. கர்ம வினை வியாதிகள், கர்ம வினை இதை போக்குவதற்கான மூலிகை குளியல். அதாவது இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தடையை உடைக்காமல் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் எங்கே போனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு தான் பேலன்ஸ் பண்ண முடியும். ஒரு மனிதனை இயக்குவது, இயங்கிக் கொண்டிருப்பது அவங்களுடைய பேஸ், அவங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே கர்மாவை பொறுத்திருக்கிறது. இந்த கர்மா அப்படின்றது ஆன்மாவுக்குள் பதிந்திருக்கும் ஒரு ரெஜிஸ்டர். நம்மளுடைய எத்தனை ஜென்மம் வந்திருப்போமோ அந்த ரெஜிஸ்டரை நம்ம வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கனாக்கா மேலோட்டமாக கழுவி விட்டு போகும்போது, கோயிலுக்கெல்லாம் போகும்பொழுதுலாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் செய்ய வேண்டிய புண்ணியாஸ்திரங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட பாயிண்ட், அதாவது கர்ம வினைகளுடைய பாயிண்ட், அதாவது உங்களோட தடைகளுக்கான ஒரு பாயிண்ட் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதேமாதிரி குட் கர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடியதில் அது பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் ப்ளஸில் ஆட் பண்ணிகிட்டே இருக்கும். எப்போது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செய்ய செய்ய ஒன்று ப்ளஸில் ஆடிட்டு இருக்கும், அது குட் கர்மா. அதுக்கான பாயிண்ட் நீங்கள் அடுத்த ஜென்மாவுக்கும் சரி இந்த ஜென்மாவுக்கும் உங்களோட தடைகளை உடைக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் இப்படி ஏறிக்கிட்டு இருக்கும். இன்னொரு பாயிண்ட்ஸ் பார்த்திங்கனாக்கா மைனஸில் அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்கும். ஆக இது ரெண்டையுமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஒரு குளியல். நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த குளியலை ஞாயிற்றுக்கிழமை செய்தோம் என்றால் முக்கியமான ஒரு பவுடர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூறு கிராம் வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். கர்மா இல்லாத மனிதன் கிடையாது கலியுகம். ஆக குழந்தையாக இருக்கட்டும், குழந்தை ரொம்ப குழந்தை கிடையாது, ஒரு பத்து வயசுலேருந்து யாராக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சோண்டு குளிக்கிற பக்கெட்டில் மொத்தமாக ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கி வச்சுட்டு இதை வந்து பொறுமையாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் குளிக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தடை நீக்கி, அதேமாதிரி திருஷ்டி நீக்கி, கர்மா, ஆன்மாவில் உள்ள க ரெஜிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் நீங்கள் நல்லது செய்யணும் கண்டிப்பாக. உங்களுடைய புண்ணியாஸ்திரம் தெரியும். இது உங்களுக்கு மேல் பூச்சாக உங்களை வந்து நீங்கள் போகிறதுக்கு ஒரு கர்மாவை தீக்கிறதுக்கு போகிறதுக்கு கூட தடை இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் உடைக்கக்கூடியவர் தான் இந்த பொடி. ஆக இந்த குளியல் பொடியை எப்படி செய்வது? கர்மா நீக்கும் அபூர்வமான ஒரு பொடி. வில்வம், துளசி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வில்வம் என்பது எல்லாத்தையும் வெல்லும், துளசி என்பது துன்பத்தை போக்கும்.
வேம்பு. வேம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார அம்பு போல் இருக்கக்கூடிய வெம்பி வெதும்பி இருக்கக்கூடிய விஷயங்களை போக்கும். ஆக வேம்பு மூணு ரொம்ப முக்கியம். அதேமாரி உங்களுக்கு நான்காவதாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயம்னு கேட்டிங்கனாக்கா மிகவும் அற்புதமானது அருகம்புல். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பொடி. அருகம்புல் பொடியெலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒம்பது நவகிரக தோஷத்தை நீக்கக்கூடிய விஷயம். ஐந்தாவதாக தான் மிக முக்கியமானது மண். நம்மளுடைய பூமி மண் இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம அதுலேருந்து சும்மா ஒரு சிட்டிகை அதை எடுத்து நம்மளுடைய இந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஆக பூமியின் ஆதாரம் தேவை. அது நீங்கள் வந்து புத்து மண்ணாகவும் எடுத்துக்கலாம், நார்மலாகவும் எடுத்துக்கலாம். சும்மா ஒரு டீஸ்பூன், மற்றெல்லாம் நூறு நூறு கிராம்னா அது ஒரு டீஸ்பூன் மணல் போட்டு அந்த மண்ணையும் நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் போ டப்பாவில் போட்டு நல்லா தண்ணி வச்சு கிளி க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த மண்ணை சேர்த்துருங்க. என்னடா மண்ணை போட்டு குளிக்கிறதா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுதான் மிகப்பெரிய சக்தி. ஏன்னா மேலே இருக்கக்கூடிய சக்தியை வாங்கி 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 அவ்வளோ பெரிய பேர் சக்தியாக இருக்கும். ஆக இந்த ஐந்து பொருட்களையும் நான் போட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். மண் மட்டும் கொஞ்சம் பேருக்கு போட்டாலே போதுமானும். எப்படி பஞ்சலோகத்தில் வந்து தங்கம் அந்த காலத்தில் சேர்த்தாங்க, இடைக்கடை நிகருக்கு நிகராக. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சலோகத்தில் கொஞ்சோண்டு கோல்டு சேர்க்குறாங்களே, அதேமாதிரி தான் மண் தான் இங்கே முக்கியம். அதுதான் கோல்டுக்கு இணையானது. மற்றது எல்லாமே பார்த்திங்கனாக்கா நம்ம சேர்த்து மற்ற நாளும் பொடி, மூலிகை பொடியாக இருக்கட்டும், இது மட்டும் மண் சார்ந்த விஷயமாக இருக்கும். ஸோ இதை மட்டும் போட்டு நல்லா டப்பாவில் குலுக்கி வச்சுக்கோங்க. குளிக்கும் பொழுது மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்போம். அதனால் நீங்கள் பக்கெட்டில் போட்டு நல்லா கலக்கி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் குளித்தோமா போதும். கர்ம பதிவுகள், கர்மாவில் நிறைய டிசீஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போகவே போகாது. எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த வியாதி அவங்கள விட்டு போகாது. போகிற மாதிரி இருக்கும், திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வியாதிகள் நாள் பட்ட பார்த்திங்கன்னா வீட்டில் பெட் சிக்காக இருப்பாங்க, அவங்க தலையெல்லாம் ஊற்றிடக்கூடாது. அவங்கள சுற்றி தெளிச்சு விட்டாலே போதுமான விஷயம். பெட்டில் இருக்காங்க, பெட் சிக்காக இருக்காங்க, அவங்களாம் சீக்கிரமாக வெளியில் வரணும்னு நினைக்கிறவங்க லைட்டாக வச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக திண்ணூறு மாதிரி பூசி விடலாம். ஸோ அவங்க பக்கத்தில் தெளித்து விட்டால் போதும். ஆக கர்மாவினால் பாதிக்கப்பட்ட, கர்ம வினையால் தடங்கப்பட்ட, கர்ம வினையால் வாழ்க்கை விடப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது, என்னென்னமோ சொல்லலாம். இதெல்லாம் இல்லாமல் நேர்கொண்ட பார்வையோடு நம்ம போய்கிட்டே இருக்கணும், ஜெயிக்கிட்டுக்கிட்டே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா வாரம் ஒரு முறை இந்த மாதிரி நம்ம கலக்கி வச்சுட்டு பக்கெட்டில் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் குளித்தாலே போதுமான விஷயம். திருஷ்டி, ஆகாய திருஷ்டி, தர்ம திருஷ்டி, எந்த திருஷ்டியாக இருந்தாலும் விலகி போகும். ஸோ வாரம் ஒரு முறை நீங்கள் நார்மலாக குளிச்சுட்டு வாரம் முறை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை இதை செய்து பாருங்கள். உங்களோட பொலிவு, ஃபேஸ் பொலிவு, இருட்டடிச்சிருக்கிற ஒரு ஃபேஸ், எப்பொழுதும் சதா தூங்கிக்கிட்டு இருக்கிறது, சதா வந்து பார்த்திங்கன்னா அலுப்பாக இருக்கிறது, சதா ஒரு வேலையை நீங்கள் செய்யணும்னு நினைப்போம், பார்த்திங்கன்னா தள்ளி போட்டுகிட்டே இருப்போம், போஸ்ட்பான் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு வேலைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளம்பிலாம் உட்காந்துருப்போம், போகாமல் பார்க்கலாமா பார்க்கலாமான்ட்டு உட்காந்து பார்த்திங்கன்னா நேரம் ஓடிடும், அப்போ நாளைக்கு பார்க்கலான்னு போயிட்டே இருப்போம். இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தடைகள் இழுத்து பிடிச்சிருக்கும், நம்மளை போகவே விடாது. இழுத்து மல்லு கட்டி போனாலும் அந்த காரியம் நடக்காது. அதனால் மிகப்பெரிய விஷயம், தடையை உடைக்கும் ஆயுதம் தான் இந்த மூலிகைகள். வில்வம், துளசி, அருகம்புல், எதையுமே நீங்கள் வந்து சாதாரணமாக நினச்சிட முடியாது. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து முன்னோர்கள் பார்த்து அடுக்கி வச்சாங்க. இதை செய், இதை செய், இதை செய், இதை போட்டு மிக்ஸ் பண்ணு. அவ்வளோ பெரிய அறிவு முன்னோர்கள் செய்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஒரு மனிதன் வேகமாக ஓடுறான்னா ஒரு கயிறு கட்டி இழுத்த மாதிரி இழுத்துரும் கர்மா. ஒரு மனிதன் போய் அவனுடைய இலக்கை தொடுறான்னா முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடி இருக்கும், மாய கண்ணாடி, கண்ணுக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய டார்கெட் தெரியும். அந்த டார்கெட் நீங்கள் போய் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கும், போய் மோதி கீழே விழுந்துருவீங்க. அந்த கண்ணாடியை உடைக்கும் ஆயுதம் இந்த பவுடர். அடுத்தது நீங்கள் ஓடுனீங்கன்னா பிடிச்சி கயிறு போட்டு இழுத்த மாதிரி இருக்கும், அந்த கயிறை கட் பண்ணுற ஒரு ஆயுதம் இந்த பொடி. ஸோ அதனால் மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம ஓடி ஜெயிக்கிறதுக்கான ஒரு வேகம் இருந்தாலும் பின்னாடி ஒரு ஆள் பிடிச்சி இழுக்கிறது, பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணுறது, நமக்கு செயற்கை சரியில்லாமல் போகுது, இதெல்லாம் நமக்கே தெரியும். நடந்து முடிஞ்ச பிறகு தான் ஒரு பிரச்சனை, ஆகா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம், அவனோட பழகாமல் இருந்திருக்கலாம், அவர் பேச்சை கேட்டிருக்கலாம். இதெல்லாம் புத்தி தெளிந்த பின்பே புத்தி மட்டுப்பட்டு பிளாக் ஆயிரும். சொல்லுவாங்க ஏதோ ஒன்று கண்ணை மறைச்சிருச்சும்பாங்களே, அதுதான் கர்மா. ஆன்மாவில் ஒளிந்து கொண்டு பல நல்ல விஷயமும் செய்யும், பல கெட்ட விஷயமும் செய்யக்கூடிய அந்த கர்மாவை நம்ம கெட்ட விஷயம் மைனஸ் இருக்குல்ல, அதை தூக்கி கலைந்து எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பவுடருக்கு உண்டு. இதுதான் மகா மூலிகைகள் செய்யக்கூடிய அற்புதமான விஷயம். ஆக இதை பயன்படுத்தினால் கண்டிப்பாக நம்மளுடைய இலக்குகளை ஓடி அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இந்த மெடிசன் இருக்கும். செய்து நலம் கண்டு களம் கண்டவர்கள் தான் இந்த மெடிசன். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.